அம்பலம் அருட்குருநாதர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்தில் மணிவாசகப் பெருமான் சிவபெருமானை பற்றி சிவபெருமானை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்ற சில பதிகத்தில் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அதை கொஞ்சம் சிந்தனை பண்ணுவோம். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்கன் பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பற்றேதும் இல்லாது என் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. அதாவது அவர் அந்த தேவர் இந்த தேவர்னு சொல்லி பொய்யா புலம்ப வேண்டாம். பற்று இல்லாதவர், அதாவது நம்மளுடைய பற்றை அறுக்கணும் அப்படின்னா பற்று இல்லாத பெருமானுடைய திருவடியை பற்றணும். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெய்த்தேவர் சிவபெருமான். அவரை தான் வணங்கணும் அப்படின்றார். தேவர்கள் பலர் இருந்தாலும் தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கின்ற மெய்யான தேவராகிய மகாதேவரை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பாட்டில் கற்றறியன்கலை ஞானம் கசிந்துரகனாயெடினும் மற்றறியன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து. என்ன சொல்கிறாரு? நிறைய கற்றுக்கிடலை, ஞானத்தை கற்றுக்கிடலைன்றாரு. கசிந்து உருகலை, ஆனாலும் நான் ஒன்னைய தவிர வேறு யாரையும் எந்த சமயத்துலையும் வழிபட்டது இல்லைன்றார். நின் அருள் வாக்கின் தன்மையால் நின் நெடிய கழல்களை சார்ந்து இருமாந்திருக்கேன். சாமியை வணங்கினாலே நமக்கு ஒரு இருமா போகிறோம். எம்பெருமானே, நினது பொன்னான திருவருள் அடியனுக்கு உண்டானது நாய்க்கு பொன்னாளாகிய சிம்மாசனம் இட்டது போல இருந்துச்சுன்றார். எதுக்கு தெரியுமா? சுவாமியை வணங்கினதுனால. சாமியை வணங்கினா நமக்கு மேலான தகுதி கிடைக்கும். சரி, இன்னொரு பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய் மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. என்ன சொல்கிறாரு? நான் தொழுவது துதிப்பது துணை என நினைப்பது உனையன்றி வேறு ஒருவரையும் இல்லைன்றார். சாமியை மட்டும்தான் வணங்கணும். இதுதான் அவர் சொல்லக்கூடிய கருத்து. அப்புறம் இன்னொரு பாட்டில் இன்னும் ரெண்டு இடத்துல சிறுநெறி சேர வேண்டான்றார். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரு வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்ம மேலான தெய்வமாகிய சிவபெருமானுடைய திருவருளுக்கு நம்ம ஆட்படணும். சிறுநெறிகளில் விழுந்தோம்னா நம்ம மேலே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எச்சத்தால் சிறு தெய்வம் ஏத்தாதேன்றார். சிறு தெய்வம் என்னென்னா நீங்கள் கேட்டவங்க உங்களுக்கு வேணுங்கிறத அந்த உலகியல் வாழ்க்கைக்கு வேணுங்கிறத கொடுக்கும். ஆனால் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதுலேருந்து சூழல்லேருந்து சுவாமி திருவடியை பிடிக்கணும், சாமி திருவடியில் மட்டும்தான் நம்ம நிலையாக இருக்கணும் அப்படின்னா அதை செய்யக்கூடியது சிவபெருமான் மட்டும்தான். அதனால் பிறப்பிறக்க அறுக்கக்கூடியதை சிவபெருமான் தெரிஞ்சு அவர் திருவடியை நம்ம வணங்கணும். திருவாசகம் ஃபுல்லாக சுவாமியை பற்றி தான். அதனால் அதுலேயும் சில இந்த கருத்தை ஓப்பனாக அவர் சொல்கிறார், வேறு எங்கேயும் போக வேண்டிய தேவையில்லை. சிவபெருமானை மட்டும் நம்ம வணங்கினா நமக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும், மேலான முக்தியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.